ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சண்டே எதுவுமா இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு வச்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேனாட்டு மீன் குழம்பு அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிற அளவுகளோட செஞ்சு பாருங்க, டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்க. நல்லா சூடான சாப்பாட்டில் அந்த மீன் குழம்பு ஊற்றி அதுக்கு மேலே மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். குழம்புலாம் கூட்டுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மீனை வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், லெமன் இது ரெண்டும் போட்டு கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது. கழுவுன மீனில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இது மூணு போட்டு நான் பரட்டி வச்சிருக்கேன். இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு பல்ல அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஆறு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். கழுவிட்டு நம்ம அரிஞ்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் எடுத்திருக்கிறேன். புளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊற வச்சுக்கலாம் கழுவிட்டு. குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு. இந்த மீன் குழம்பு ருசியாக இருக்கிறதுக்கு காரணமே நம்ம மிளகாய்த்தூள் தாங்க. நான் இதை அரைக்கும் போது எப்படி அரைக்கிறது அப்படின்றத வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போ தக்காளி எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். மண் சட்டியில் செஞ்சோம் அப்படின்னாவே நல்லா மணக்க மணக்க நல்லா சூப்பராக இருக்கும். சட்டி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டையுமே சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலையுமே சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க மீன் அளவு பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன். வெங்காயத்து கூடவே உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். எப்பயுமே நம்ம வெங்காயம் வதங்கும் போது உப்பு மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளியும் இது கூட சேர்த்துடலாம். எண்ணெயிலே தக்காளி போட்டு நல்லா வதங்கும் போது நல்லா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த டைம்ல நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மீனில் வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மீனில் வந்து சேர்த்து பரட்டி வச்சிருக்கேன். இப்போ வெங்காயம், பூண்டு, இந்த தக்காளி இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்பதான் பார்த்தீங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்குள்ள நம்ம ஊற வச்சிருக்க புளியை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை அது கூட ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு குழம்பு கூட்டிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த டைம்ல சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்க குழம்பு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்புமே சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா சுண்டுற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ சால்னா பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம மீன் சேர்த்துடலாம்.
மீன் சேர்க்கும் போது எல்லா பக்கமும் பரவலா அப்படி சேர்த்துட்டு இந்த ச- மண் சட்டி அப்படிங்கிறனால ரெண்டு மூணு கொதி வந்தோடனே அப்படியே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா மண் சட்டியில நம்ம ஆஃப் பண்ண பின்னாடி திரும்பவும் கொதிக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மல்லி இலை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். தேனாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இதே மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.